சரண ஐயப்பா சரணம் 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 ஐயப்பனே சாமியே சரணம் ஐயப்பா சரணம் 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 ஐயா. கன்னிமூல கணபதியே வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை மாதங்கள் மாலையிட்டோம், கார்த்திகை மாதங்கள் மாலையிட்டோம். ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோன்பு இருந்தோம், ஆறு வாரம் நானே நோன்பு இருந்தோம். சாமிய சரண ஐயப்பா சரண, சாமிய சரண ஐயனமையா, சாமிய சரண ஐயப்பா சரண, சரணம் சரணம் சாமி சரணம், சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சரணம் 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 ஐயா, சாமியே ஐயப்பா ஐயப்பா சரணம் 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 சாமி ஐயா. சாமி
பதினெட்டாம் படி தாண்டி பகவானே உன்னை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா.
அந்த கற்பூர ஜோதியை கண்டோம் ஐயா,
கண்டோம் ஐயா. பதினெட்டாம் படி தாண்டி பகவானே உன்னை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா. நாங்க
கற்பூர ஜோதியை கண்டோம் ஐயா, சாமியை கண்டு மனமாற வேண்டி ஜோதியை கண்டு மனமாற சரணம் சாமி உந்தனை அறிந்தோம் ஐயா, கண்டா உந்தனை அறிந்தோம் ஐயா.
மகர ஜோதியை மகர ஐயா.
சாமிய சரண ஐயப்பா சரண சாமிய சரண ஐயனமையா, சாமிய சரண ஐயப்பா சரண சரணமே சரணம் சரணம் ஐயா. சாமியே ஐயப்பா சரணமே ஐயப்பா சரணம் சரணம் சாமியே ஐயப்பா சரணம் சாமியே சரணம் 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 ஐயா. உன் சாமியே.
கன்னிமூல கணபதியே வேண்டி கேட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே
ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
குருசாமி துணை கொண்டு பாதம் நம்பிக்கொண்டு இருமுடியை சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
குருசாமி
அவர் பாதம் நம்பிக்கிட்டு
இருமுடியே சுமந்துகிட்டே வந்தோம் ஐயா,
இருமுடியை சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
இருமுடியே சுமந்துகிட்டே வந்தோம் ஐயா.
ஆறுபடை வீடு சென்று கந்தனையே வேண்டிக்கிட்டு யாத்திரையா வந்தோமே வந்தோம் ஐயா.
ஆறுபடை வீடு கந்தனையே வேண்டிக்கிட்டு யாத்திரையா நடந்தே வந்தோம் ஐயா, யாத்திரையா நடந்தே வந்தோம் ஐயா. சாமிய சரண ஐயப்பா சரண சாமியே சரணம் சரணம் ஐயா.
ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி
நாங்க ஆறு வாரம் தானே நோன்பு இருந்தோம், ஆறு வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
குருவாயூர் கோபி முதல் கன்னியாகுமரி.
குமரி வரை தரிசனமே செய்துக்கிட்டே வந்தோம் ஐயா.
குருவாயூர் கோயில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனத்தை நாங்கள் தான் கண்டு வந்தோம்.
எருமேலி பேட்டை துள்ளி வாவாரே வேண்டிக்கிட்டு பெருதூரு தொட்டில் வரை வந்தோம் ஐயா.
இதில் எதாவது சரி பண்ண முடியுமா?
எருமேலி வேறுபடி பகவதியை வேண்டிக்கிட்டு வந்தோம் ஐயா.
இதில் எதுவும் கிளியர் ஆக்க முடியுமா? என்னோடையில கிளியர் ஆக்க முடியுமாடான்னு கேட்குறேன்.
சரணம்
என்னோட இல்லையா? இல்லை.
என்னோடையில இன்னும் கிளியர் ஆக்க முடியுமா? அவ்வளோதானே.
ஆ, அவ்வளோதான்.
சரணம் ஐயா.
இதில் உள்ள ப்ரொசீஜர் தான்.
சாமிய சரணம் சரணம் சாமி சாமிய சரணம் சரணம் ஐயா.
காலை கட்டி அஞ்சல் வந்து அழுதாமலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சத்திலே வந்தோம் ஐயா.
உன்னோட நல்லா தெளிவாக இருக்குது.
காலை கட்டி ஏறி வந்து அழுதமலை ஏறி வந்து கரிமலையிலே வந்தோம் ஐயா.
கரிமலையின் உச்சத்திலே
கரிமலை உச்சியிலே வந்தோம் ஐயா.
காலை கட்டி அஞ்சல் வந்து அழுதாமலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சத்திலே வந்தோம் ஐயா.
காலை கட்டி வந்து அழுதமலை ஏறி வந்து கரிமலை குன்றிலே வந்தோம் ஐயா.
பம்பையிலே குளித்து விட்டு பாவங்களை தொலைத்து விட்டு பம்பையிலே
பம்பையிலே குளித்து விட்டு பாவங்களை குளித்து விட்டு
நீலிமலை ஏறி விட்டு வந்தோம்.
ஐயா. நீர்மலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
பதினெட்டாம் படி தேண்டி பகவானே உனை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா.
பதினெட்டாம் ஏறி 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 வந்து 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 கற்பூர ஜோதியை கண்டோம் ஐயா.
பதினெட்டாம் படி தாண்டி பகவானே உனை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா.
பதினெட்டாம் படி தாண்டி கற்பூர பகவானை வேண்டி கற்பூரை வந்தோம் ஐயா.
மகர ஜோதி கண்டு மனமாற சரணம் போட்டு மணிகண்டா உண்மையை மகிமை அறிந்தோம் ஐயா.
மகர ஜோதி கண்டு மனமாற வேண்டிக்கிட்டு மணிகண்ட உண்மையிலே வென்றோம் ஐயா.
சாமியே சரணம் ஐயப்பா சரணம், சாமியே சரணம் சரணம் ஐயா. சாமியே சரணம் ஐயப்பா சரணம், சாமியே சரணம் சரணம் ஐயா. சாமியே சரணம் ஐயப்பா சரணம், சாமியே சரணம் சரணம் ஐயா.
நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய
இங்கே தள்ளி இருந்தீங்கன்னா தான் தெரியும்.
ஆ, இதை அமைக்கணுமா?
வீடியோ வீடியோ அமுக்கி விடுங்க.
இதையா?
Mike mike mike.
திருச்சிற்றம்பலம். ஒரு நிகழ்வு எப்படி பண்ணாலும் ஒரு ஹோமம் பண்ணி ஒரு கும்பாபிஷேக நிகழ்வு மாதிரி இந்த நிகழ்வு ஆறு இருபதுக்குள்ள கரெக்டா அந்த நிகழ்வு செய்யறோம். இந்த எல்லாருமே அந்த ஒரு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த இடம் சிறப்பா அமைய வேணும், இந்த ஆலயம்ட்டு உங்களுடைய எல்லோருக்கும் சிகிச்சை ஏற்படணும். அந்த வகையில இப்பொழுது இந்த கும்பாபிஷேக நிகழ்வானது நிறைவு பெறுகிறது. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்தின் நிறம்பிறை போலும் ஈத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய. வச்சிருக்க பாரு. திருச்சிற்றம்பலம். பாலும் தருவேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் எனில் உறங்காது பூக்கொண்டிருப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாது சார்ந்த தமக்கு திருவும் கல்வியும் சீரும் தரிக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காய்க்கவும் பருவமாய் எனதுள்ளம் பழுக்கவும் பெருவும் மாழாத்து பிள்ளையை பேணுவோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவ சிதம்பரம்.
அப்படி தெளிச்சு விட்றீங்க எல்லாருக்கும்.
சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம்.
ஐயா இது ஐயா பூர்ணாதி தொட்டு வாங்கிட்டு வாங்க. ஐயா ஐயா இது வாங்க, உங்க வேலை பாருங்க. நீங்க அந்த தொட்டு வாங்கிட்டாங்க. யார் பாட்டு பாடுவீங்க? ஓம் சக்தி. என்ன பாராயணம் பண்ணிட்டு இருந்தீங்க? இந்தாங்க பண்ணுங்கய்யா.
ஆமா, ஓம் சக்தியில குருசாமி யாரு பாடுங்க.
அதான்
ஆமா,
இது நீங்க என்ன பா என்ன பாராயணம்
அதே பாடுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தியே பாடுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ரெண்டு வார்த்தை தானே, எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து அப்படியே பாடுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆன் பண்ணி மைக் ஆன் பண்ணி.
மாலை போட்டு உழவே படுறீங்க, சாமிய ஒரு வார்த்தை சொல்றதுக்கு வைக்கப்படுறீங்க. எப்படி இது? யாரும் இந்த சிவபுராணம் பாட திருவாசகமே பாட மாட்டாங்க.
ஏய் ஐப்பா பாடுங்க.
மைக்கு தான் இருக்கு.
ஐயப்பா பாடல் பாடுங்க, நீங்க மாத்தி பாடுங்க. ஐயப்ப சாமி அப்படி வந்துருங்க.
நல்லா சவுண்டா கேட்கணும்.
ஐயா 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 ஐயப்பா பாராயணம் பண்ணுங்க. ஐயப்பன் பாட்டு.
Hello hello
சாமி சாமி விநாயகர் பாடு,
hello hello.
பாடுங்க.
ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டார்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. செல்வக்கணபதியே எந்தன் சித்தி விநாயகனே, செல்வக்கணபதியே எந்தன் சித்தி விநாயகனே, முன்னோர் மூர்த்தி கடவுளே. ஹலோ. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
அவர் ஐயாங்க ஐயா வாங்க.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். அதை தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாங்கம். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். அதை தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது ஆரணி மாச இடம், ஆரணி மாச இடம். அந்த திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். கோடியில் மலையில் கூடிய
ஐயா, பூர்ணாவதி முடிய பேர் சொல்லிவிட்டு நீங்க பாடிட்டீங்க. பூர்ணாவதிக்கு பூர்ணாவதி நிறைய பண்ணா போதும்.
பூர்ணாயுதி நிறைவு.
பூர்ணாவதி நிறைவு.
சொன்னாங்க அவருடைய நீங்க பாடுங்க மாதிரி.
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இந்த ஹோமத்துடைய பூர்ணாகுதியாவது நிறைவு பெற போகிறது. அந்த வகையில இந்த இடம் ஒரு தினந்தோறும் அபிஷேகம் நடக்க வேண்டும், தினந்தோறும் சுபிட்சம் நடக்க வேண்டும், நமக்கு நல்லதெல்லாம் நடக்க வேண்டும், தொட்டதெல்லாம் துலங்க வேண்டும். இது ஒரு ஆலயமாக அமைய வேண்டும். இந்த நாற்பத்தெட்டு மண்டலாபிஷேகமும் சிறப்பாக நடக்க வேண்டும். ஒவ்வொரு இதில் நம்ம காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று இந்த இது பேரே மங்கள விநாயகர்னு தான் வச்சிருக்காங்க. அந்த வகையில அந்த இறைவனை வேண்டி, விநாயகர் பெருமானை வேண்டி நம்ம காரியங்களை நிறைவேறணும்ட்டு ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி இந்த பூர்ணாகதியை நிறைவு பண்ணி மற்ற நிகழ்ச்சிகளை தொடருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவ சிதம்பரம்.
எண்ணுதற்கு எட்டாய் எழிலாய்
எண்ணுதற்கு எட்டா எழிலாய்
குலதெய்வம் நீங்க குடிங்க,
களரிரஞ்சி
களரிரஞ்சி விண்ணிறைந்தும்
குலதெய்வத்தை வச்சீங்க.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் வீலங்கொடியாய் எண்ணிறைந்த எல்லை இல்லாதானே நின்பெருஞ்சி பொல்லா வினையே
மண்ணிறைந்தும் மிக்காய் வீரங்கொடியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொய்யா வினையார் புகழுமாறு வந்தனேனே.
எல்லாருமே வாங்கிங்க. நவதானியம் எல்லாருமே வாங்கிங்க. எல்லாருமே வாங்கி போடுங்க.
புல்லாகி பூடாய்
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
கொண்டன்று
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, எல்லாருக்கும் போகட்டும்.
உய்யே உன் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா
ஆ,
விமலா விடைப்பாக
விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்க. ஆ,
ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே
ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
வெய்யாய் தனியாய் இயமானனா
மெய்யாய் தனியாய் ஈயமாய் புல்லாகி பூவாகி பறவையாகி பல் மிருக மிருகமாகி பல்லாய் நின்று தாவர சங்கமத்துள் எல்லா
முப்பது முப்பது செகண்ட் எடுங்க, அப்பதான் வந்து போகலாம்.
எல்லா பிறப்பும்
பிறப்பும் பிறந்திரைத்தேன் எம்பெருமான்.
இல்லை, ஒரு பத்து நிமிஷம் கண்டினியூவாக வேணும்.
மெய்யே உன் உன் பொன்னடிகள் கண்ணின்று வீடுற்றேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உள்ள என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா
சக்தி சாமி எல்லாம் வாங்கிட்டீங்களா? எல்லாம் வாங்கிட்டீங்களா? நவதானியம் வாங்கிட்டீங்களா?
மெய்யா விமலா விடைப்பாகா ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற
விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
நீங்க போடுங்க, நீங்க அள்ளி குடிங்க, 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 அடுத்தது கொண்டு வர.
மெய்யாய் தனியாய்
இயமானனாம் விமலா பொய்யாயினையெல்லாம் பொயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் எந்த பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவுறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றுழம்பில் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானை மாற்றம் மனத்தறிய நின்ற மறையோனே கறந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தறிய
சிந்தனையுள் தேனூர் இணைந்து பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனை தோவஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி பழம் கலக்கப்படுங்க,
ரெண்டு ரெண்டு போடுங்க, அவ்வளவுதான். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுங்க. வாங்கி அப்படி போங்க, அப்படி போங்க. பார்த்து வர மிச்சம் தண்ணி விடுங்க. இந்தாங்க. அப்படி எல்லாருக்கும் கொடுங்க, ரெண்டு ரெண்டு கொடுங்க. இல்ல அதை கொடுத்து முடியல. அப்படியே அள்ளி போடுங்க.
நீழ்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற்றிருந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமா பற்றரித்து பறிக்கும் அரியனே நேசருள் புரிந்தே நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற பெருங்கருணை பெறாரே ஆறாவது அளவில்லா பெருமானே போராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் பொறிக்கு என் அருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரை கண்பனே யாவையுமாய் அன்னையுமாய் தோதியனே தொண்டருளே தோண்டா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி ஆனானே ஈற்றென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமிழ் ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நூக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் ஓரமோ புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என்னாவனே கண்பரிய பேரொழியே ஆற்றின் வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாட்டமாவையகத்தில் வெவ்வேறே வந்தனேவாம் தேற்றனே தேற்ற தெளியே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்குடி மேற்கிடப்ப ஆற்றேன் நம்மையாரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டி மெய்யானார் வீட்டுக்கு வந்து வினை பிறவி பாராமே கள்ள புல குரம்பை கட்டமிழ்க்க வல்லானே
ஒரே இடமா போடாம எல்லா இடத்துலயும் போடுங்க. எரியிற பக்கமா போடுங்க, ஒரே பக்கமா போடாதீங்க, மெதுவா போடுங்க. சாப்பாடு ரெடி ஆயிட்டுங்களா? சரி சரி, வரணும். ஒரே இடத்துல போடாதீங்க. போதும் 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 வேண்டாம், போடாதீங்க.
தெரிய மாட்டேங்குது எப்படி?
நல்லறில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
வேல் பட்டு அறிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால் பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு இந்தலை மேல் அயன் கையெடுத்தே. திருச்சிற்றம்பலம். உதிக்கின்ற சங்கதிர் உச்சி திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும் தோயமன்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழி துணையே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோ தெய்வம் வந்திப்பதே. திருச்சிற்றம்பலம். ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம்.
நல்லா தானே அந்த கடை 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 அள்ளி கொடுத்து நீங்கள் போட்டு அப்படியே எடுத்து விட்டு அம்மா எல்லாருமே சொல்லுங்கம்மா, ஒரு அஞ்சு கட்டம் நமச்சிவாயா எல்லாருமே சொல்லுங்க.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம்.
வெக்கப்படாம எல்லாருமே சொல்லுங்க.
சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம
நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம்.
வெள்ளி இருக்கா? வெள்ளி வெள்ளி.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும்.